அதுக்கப்புறம் நாலு பக்கமும் அதே மாதிரி அளந்துட்டாங்கன்னா இதனை உள்ள நூல் கட்டுவாங்க. இப்போ எப்படி என்ஜினியரு ஒரு சதுர மீட்டருக்கோ ஒரு சதுர அடிக்கோ ரூம் போடும்போது நூல் கட்டுறாங்களோ, அது மாதிரி ஒவ்வொரு அடிக்கும் ஒவ்வொரு சதுர கோலுக்கும் ஒவ்வொரு சதுர கோலுக்கும் மார்க் பண்ணி செஸ் போர்டு மாதிரி பிரிச்சுடுவாங்க. வெள்ளை கருப்பு வெள்ளை கருப்பு வெள்ளை கருப்புன்னு எப்படி இருக்கோ அதே போல் இந்த பக்கம் நாற்பத்தஞ்சு அடிக்கு பதினஞ்சு கோல், அந்த பக்கம் இருபது கோல், அதாவது பதினஞ்சு புள்ளி அந்த பக்கம் இருபது புள்ளி சேர்ந்து கோடு கோடாக நூல் கட்டினா ஒரு மனைக்கட்டு ரெடி ஆகிடும். இதில் தான் அவர் இந்த இந்த அந்த ஒரு நூல் சதுரம் வருதுல்ல, அது ஒரு வீட்டுக்குழி. அதுக்கு பேர் வந்து ஒரு வீட்டுக்குழி அப்படின்னு பேருங்க. வீட்டுக்குழி அப்படின்னு பேர். நல்லா புரிஞ்சுக்கோங்க. பதினஞ்சு பதினஞ்சு கோ பதினஞ்சு கோல் இருபது கோல். அப்போது பதினஞ்சு கோல் இருபது கோல் உள்ள அதெல்லாம் நீங்கள் செஸ் போர்டு மாதிரி உள்ளே பிரிச்சிடலாம் ஒரு சதுரத்தில். அப்போ அந்த ஒவ்வொன்றும் ஒரு சதுரக்கோல், ஒரு சதுரக்கோல். அதாவது ஏறக்குறைய மூன்று மூன்றடி ஒரு கஜம்னா மும்மூணு ஒம்பது சதுரடி இருக்கும். இதுக்கு பேர் வந்து ஒரு சதுரக்கோல், அதாவது ஒரு சதுரக்கோல். இது ஒரு குழி அவங்க கணக்கு. இப்போ அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இருபதுக்கு பதினஞ்சா பத்து பதினஞ்சு முந்நூறு, இருபது ப இன்னொரு அறநூறு குழி. அதாவது இது வீடு வந்து ஒரு அறநூறு குழி அப்படின்னு சொல்லி அவங்க பண்ணுறாங்க. அதாவது எல்லாமே வந்து இன்னைக்கு கணக்குக்கு ஒம்பது சதுரடி, அதில் நூறு குழி ஹாலு, நூறு குழி கிச்சனு, நூறு குழி வராந்தா, இப்படி எல்லாம் பிரித்து பெரிய பெரிய கருங்கல் பெரிய பெரிய செங்கல் அந்த நூல் கண்டுக்குள்ளே வச்சு அளந்து அந்த வீடை அவங்க கட்டுவாங்க. ஆக இது விஸ்வகர்மா குழி அப்படின்னு சொல்லலாம். அது விஸ்வகர்மாவிலையும் வந்து பார்த்திங்கன்னா இதை விட கொஞ்சம் குறைஞ்ச அளவுலேயும் அவங்க வச்சுருக்காங்க. அடுத்து மாறிடுச்சு. ஆக நமக்கு குழி அப்படின்னா ஒன்று தான், அது ஸ்கொயர் ரூட்டு அப்படின்றத பார்த்துக்கோங்க. இந்த இடத்துல வரும்போது ஒன்பது சதுரடியாக வருது. இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா சிவகாசி, சாத்தூர் இந்த பக்கம்லாம் நீங்கள் வீட்டு மனைக்கு போய் இப்போ வேலை பார்த்தீங்கன்னு வைங்க, குழி எவ்வளோன்னு கேட்பாங்க. குழி தான் கேட்பாங்க, குழி கணக்கு தான். அப்போது குழி எவ்வளோண்ணா ஒம்பது சதுரடி ஒரு குழி அப்படின்னுவாங்க. எப்படிலாம் எதுங்கள மூணுக்கு மூணு மூணுக்கு மூணு ஒரு குழி அப்படின்வாங்க. அதாவது ஒரு கஜம், ஒரு கஜத்துக்கு கஜம் ஒரு குழி. இன்றைக்கும் வியாபாரம் அங்கே நடக்குது. இப்போ ஏன் அந்த குழி அங்கே மட்டும் நின்றுச்சு, மீதி இடத்துலலாம் பரவாயில்லையே அப்படின்னா, அங்கே இந்த விஸ்வகர்மா டிக்கெட்டுக்கு அந்த பக்கமே ஜாஸ்தி. இன்றைக்கி மந்திரி கூட சிறுத்தங்களில் ஒருத்தர் இருக்கார் பாருங்கள், நல்ல மஞ்சள் கலர் சட்டெல்லாம் போட்டுக்கிட்டு, அவர்லாம் அந்த விஸ்வகர்மா டீம் தான். ஆனால் அந்த பக்கமே வந்து பார்த்திங்கன்னா அவங்க இன்னும் அந்த நிலங்கள் அளக்கிறதுல வேலை பார்த்ததுல அந்த காலத்தில் அது அப்படியே பாரம்பரியமாக அப்படியே அது தொடர்ந்து வருது. இப்போ அந்த டிக்கெட் அப்படியே பாதி பேர் கோயம்புத்தூருக்கு போயிருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், நகர்ந்துட்டாங்க. அந்த பகுதியை சேர்ந்தவங்க தான் நிறைய பேர். ஆக நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டியது, ஒரு வீட்டு குழி என்பது ஒன்பது சதுரடி. இன்றைக்கி சிவகாசி குழி அப்படியே சொல்கிறாங்க. ஓ, அப்போ வந்து என்னென்னா கோல் தான் கணக்கு. குழி ஏன் அளவு மாறுதுன்னா கோல் தான் மாறுது. ஒரு சிம்பிளுங்க, இதே கணக்கு தான், இதே விஷயந்தான், இதே மேட்ரு தான். என்ன அப்படியே நீங்கள் வந்து தஞ்சாவூருக்கு வரும்போது கோலோட அளவு மாறிடுது. இதே அளவு தான் கடலூருக்கு வரும்போது கோலோட அளவு மாறிடுது. இவ்வளோதான் வித்தியாசம். அப்படின்னா என்ன அப்படி இப்போ இவ்வளோ இந்த சொன்னோம் இல்லையா, இது வந்து வீட்டை அளக்கிறதுக்கு குழி, இந்த ஒம்பது ஒன்பது சதுர அடி மூணுக்கு மூணு அப்படின்றது. இதே அப்படியே காட்டுக்கு வாங்க, நஞ்சை காட்டை அளக்கிறது வேறு, புஞ்சை காட்டை அளக்கிறது வேறு. அதுக்கு அந்த காலத்தில் பூங்காட்டு தரிசு, பூங்காட்டு தரிசு, பெருங்காட்டு தரிசு அப்படின்னு பேருங்க. பூங்காட்டு தரிசு, பெருங்காட்டு தரிசு அளக்கணும். அப்போ தஞ்சை பள்ளத்தாக்கு இருக்குல்ல, அது பள்ளத்தாக்கு தான். கடலூரை விட்டால் அது இறக்கம் தான். அப்படியே கந்த இப்படி சென்னையிலேருந்து வந்து தஞ்சை பள்ளத்தாக்கு இருக்குல்ல, அந்த பள்ளத்தாக்கில் இருக்கிற எல்லா மக்களும் எல்லா நிலமும் புஞ்சைன்னு கிடையாது, பெரும்பாலும் எல்லாமே நஞ்சை தான். அப்போது அங்கே அவங்க அளக்கிறதுக்கு பயன்படுத்திய கோல் எவ்வளவு தெரியுமா? கோல் என்ன தெரியுமா? பன்னிரெண்டுக்கு பன்னிரெண்டு, அதாவது மூணு கஜக்கோல். அதாவது இங்கே ஒரு கஜக்கோல் பார்த்தோம்ல, மூணு கஜம், மூணு கஜம், மூணு கஜம். அப்போ மூணு நாலு கஜம், நாலு கஜம், மன்னிக்கவும், நாலு கஜம், நாலு கஜம். அப்போ நாலு கஜம் நாலு கஜம்னா எவ்வளோ ஆச்சு? நாலு, ஒரு கஜம் மூன்று அடினா நாலு கஜம் பன்னிரெண்டு அடி ஆச்சு. பன்னிரெண்டுக்கு பன்னிரெண்டு நூற்றி நாற்பத்தி நான்கு சதுர அடி அந்த ஒரு கோலில் உட்காந்து விழுந்துடும். இதுதான் விஷயம். அதாவது கோல் தான் முக்கியம். அதாவது அப்போ அதனால் அங்கே ஒரு குழி நூற்றி நாற்பத்தி நாலு. ஏ அப்போ அங்கே ஒரு குழி அப்படின்றது என்னென்னா பன்னிரெண்டு, நூ ஒரு ஒரு சதுர ஒரு ஒரு குழின்றது நூற்றி நாற்பத்தி நாலு. ஒரு ஸ்கொயர் ரூட்டில் அங்கே பன்னெண்டு அடி இருக்குருந்துருக்கு. அதாவது இதுதான் மிக் முக்கியமான கணக்கு. அதாவது மூணு கஜ கோல் பயன்படுத்தியிருக்கிறாங்க. அந்த மூணு கஜ கோல் எப்படி பயன்படுத்துவாங்க? ஒரு கஜ கோல் ஒரு ஆளே அளந்துடுவார் வீட்டெல்லாம். அதை எப்படி பயன்படுத்து? அது ரொம்ப ரெண்டு பேர், இந்த பக்கம் ஒரு பன்னெண்டு அடி கோல் ஒருத்தர் பிடிச்சிக்கிட்டு, அந்த பக்கம் ஒரு பன்னெண்டு அடி கோலை பிடிச்சிக்கிட்டு, அந்த பக்கம் ஒரு பன்னெண்டு அடி கோலை ஒருத்தர் ரெண்டு பேர் பிடிச்சிக்கிட்டு, இந்தா இப்படி பிடி அப்படி பிடின்னு நின்று, அப்படியே நாலு பக்கம் சதுரமாக எட்டு பேர் நின்று ஒரு ஸ்கொயரை எடுத்து அப்படியே ஸ்கொயர் ஸ்கொயராக ஸ்கொயர் ஸ்கொயராக செஸ் போர்டு மாதிரி லேண்டை அளந்துக்கிட்டே போவாங்க. இந்தாப்பா புடி, இந்தா புடி, நீ இருபது புள்ளி எடுத்துக்கோ, பத்து புள்ளி எடுத்துக்கோ, இப்படி இந்த கணக்கில் தான் நிலங்களை அளந்து அவங்க அந்த காலத்தில் விட்டு போனாங்க. இது வந்து க இது வந்து பன்னெண்டு. இது அப்படியே கடலூர் அப்படியே மேலே மேட்டுக்கு வாங்க, பாண்டிச்சேரி கடலூருக்கு வாங்க, எல்லாம் இப்போ நீங்கள் பாருங்கள், இதெல்லாம் இப்போ கடலூர், சவுத் ஆற்காடு, நார்த் ஆற்காடெல்லாம் இருக்குது பாருங்கள். நஞ்சையெல்லாம் பெரிய அளவில் இருக்காது, இப்போ எல்லாம் பெருங்காட்டு தரிசு, ரைட்டா? அப்போது அந்த இது பார்த்திங்கன்னா அவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, எட்டு கஜக்கோல், அதாவது எட்டு மூணு ஒரு எட்டு எட்டு ரெண்டு எட்டு பதினாறு மூணு எட்டு இருபத்தி நாலு, அதாவது எட் எட்டு கஜக்கோல், அதாவது மூணு எட்டு இருபத்தி நாலு அடி, எட்டு மூணு இருபத்தி நாலு, இருபத்தி நாலு அடி, இருபத்தி நாலு அடி வைப்பாங்க. அப்போ ஐநூற்றி எழுபத்தி ஆறு உங்களுக்கு வரும். இருபத்தி நாலுக்கு இருபத்தி நாலு ஐநூற்றி எழுபத்தாறு தான் வரும். கணக்கு போட்டு பாருங்கள், ஐநூற்றி எழுபத்தாறு வரும். இன்றைக்கும் நீங்கள் பாண்டிச்சேரிக்கு போய் கடலூருக்கு போயிட்டு ஒரு குழி எவ்வளோன்னு கேட்டால் ஐநூற்றி எழுபத்தாறுன்னுவாங்க. எப்படி வந்துச்சுன்னு கேட்டால் அது தெரியாதுன்னுவாங்க. ஏன் எப்படி வந்துச்சுன்னா அது எட்டு கஜக்கோலால் வர்க்கமூலம் எடுத்தது, எட்டு கஜக்கோலால் வர்க்கம் பண்ணதுன்னு அர்த்தம். எட்டு கஜக்கோலால் வர்க்கம் பண்ணது அப்படின்னு அர்த்தம். அப்போது அதுக்கு ஒரு பெரிய கோல் வச்சுருந்தாங்க. என்ன என்னடா நீங்கள் சொல்கிறீங்க? அங்கே சரி நீங்கள் சொல்கிறீங்க ஒரு கஜக்கோல் நம்பலாம், சரி இங்கே மூணு கஜ நாலு கஜக்கோல் நம்பலாம், எட்டு கஜக்கோல் நம்பலாம். சேலம் பக்கத்துலலாம் ஒன்றரை ஏக்கருக்கு மேலே, ஒன்றே கால் ஏக்கருக்கு மேலே, ஒன்று முப்பதுக்கு மேலே வருதானே ஒரு கோ ஒரு குழி. அவ்வளோ பெரிய கோல் வச்சுருப்பாங்களான்னா அங்கே கோல் கிடையாது, அது வேறு. அது நான் வரேன். அதுக்கு பேர் கூடார கயிறு. கூடார கயிறு அதெல்லாம் வேறு நாடு, அது வந்து வேறு அளவு. அது என்னன்னு நான் பின்னாடி சொல்கிறேன். ஆக நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கோங்க, கஜக்கோல் தான் முக்கியம். அதாவது ஒரு அடி ஒரு ஒரு கஜக்கோல் மூணு, ஒரு கஜக்கோல்னா மூணு அடி, நாலு கஜக்கோல் எட்டு, அப்புறம் எட்டு கஜக்கோல் இது இருந்திருக்கு. இந்த கோலெல்லாம் எப்படி இருக்கும்னா மூங்கிலால் இரும்பு பூணால் பூணப்பட்டு பித்தளைகள் தொங்க விடப்பட்டு இரும்பு பூணால் இருக்குது. இப்படி தான் நாம் காலங்காலமாக கோல் வைத்து நிலமளந்தோம், கோல் வைத்து நிலமளந்தோம், காலால் காலால் நிலமளந்தோம் அப்படின்லாம் இருக்குது. ஆக நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டியது, சேலத்தை தவிர மீதி பகுதியெல்லாம் கோல். சேலத்தில் என்ன அப்படின்னா சேலத்தில் அதுக்கு பேர் வந்து கூடார கயிறு. இந்த கஜம் கசா, கசா யார்டு. இந்த கஜம் அப்படின்னு நாம் இன்னைக்கு சொல்கிறோம்ல, இதுக்கு பேர் இலாஹி, இலாஹி கஸ். நல்லா தெரிஞ்சுங்க. இந்த கஸ் அப்படின்ற பாரசீக வார்த்தையை தான் கஜ், அப்புறம் கஜ, அப்புறம் கஜ அப்படி ஆயிடுச்சு. வெள்ளைக்காரன் அதை வந்து யார்டு யார்டு அப்படின்னு மாற்றிட்டான். ரைட்டுங்களா? அந்த இலாஹி கஸ்ஸா அப்படின்ற கான்செப்ட் அந்த மூணு அடி அது வந்து என்னென்னா விரல் கடை வச்சு தான். விரல் கடை வச்சு அவங்க ஒரு கச கணக்கு பண்ணாங்க. இத்தனை விரல் கடை வந்து ஒரு கசம் வரும் அப்படின்னு சொன்னாங்க. நான் அதை வருகின்ற வீடியோக்களில் கசத்தை பற்றி பேசும்போது நான் சொல்கிறேன். அப்போது அதில் அக்பர் இருக்கார் இல்லையா, அக்பருக்கு ஒருட்ட ஒரு மதியூகி மந்திரி ஒரு ஆள் இருக்காங்க, கொஞ்சம் உருப்படியான ஆள். அகர்வாலுன்னு சொல்கிறாங்க, பிராமன் சொல்கிறாங்க. அவன் பேர் தோடர்மால்னு பேர், தோடர்மால். அவன் தான் கூடார கயிறு எடுத்து கயிறு எடுத்து கசம்னு ஒரு அளவை நிர்ணயித்து அந்த கயிறை வச்சு அளந்து, ரைட்டா, அது ஒரு கயிறு அறுபது அடி நீளம் இருக்கும், அறுபது அடி சிக்ஸ்டி ஃபீட் இருக்கும். அப்போ அறுபத்தி ஆறு அடி சிக்ஸ்டி ஃபீட்டு, எழுபத்தஞ்சு அடி, நூறு அடி கயிறு அதெல்லாம் வச்சுருந்தாங்க, கூடார கயிறு. அந்த கூடார கயிறை வச்சு அளந்ததில் சேலத்துலலாம் கூடார கயிறு வச்சு அளந்தனால அங்கெல்லாம் வந்து அங்கே இருக்கிற குழி கொஞ்சம் பெருசாக, தமிழ்நாட்டிலே ரொம்ப பெருசாக இருக்கும். ஏன்னா சேலம், அந்த சேலம் ரீஜன் இருக்குது பாருங்கள், அது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அப்படியே வந்து வெள்ளைக்காரர்கள் பிரிட்டிஷ் சிஸ்டம் பயன்படுத்துவதற்கு முன்பு அப்படியே ஐனி அக்பரில் இருக்கிற முகலாயர்களோட அளவுகளை தான் அப்படியே அவங்களே முதல்ல பயன்படுத்தி இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்க. அதன் பிறகு தான் அதனால் அதனால் அப்படியே அது மருவி வருது. அடுத்து ஏற்காடு மலையாக இருக்கட்டும், இந்த மலைகளாக இருக்கட்டும், இந்த நிறைய ப ஜவ்வாது மலை, பச்சை மலை, கிழக்கு தொடர்ச்சி மலைகளாக இருக்கட்டும், நிறைய மலைகள் இருக்குது பாருங்கள். அந்த மலைகளாக இருக்கட்டும், இந்த எல்லா மலைகளையும் அளக்கிறதுக்கு அவர்கள் கயிர்கள் தான் பயன்படுத்தினார்கள். அவ அதோட அளவுகள் வேறு. அது நான் பின்வரும் வீடியோக்கள் சீரியலில் நான் நிச்சயமாக உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஆக கான்செப்ட் நல்லா நீங்கள் புரிஞ்சுக்கொள்ள வேண்டியது என்ன அப்படின்னா, அதாவது குழி அப்படின்னா குழி அப்படின்னா அது வந்து நீளம். அதாவது குழி அப்படின்னா அது வந்து ஒரு கோலால் அளக்கப்படுறது. அது வந்து குழி அப்படின்னா அது ஒரு வர்க்க மூலம், அது மூலம். எல் தமிழ்நாட்டில் ஏன் ஒவ்வொரு பகுதியில் வெவ்வேறு விதமாக இருக்குது அப்படின்னா, அது ஒவ்வொரு பகுதியிலும் வெவ்வேறு விதமாக இருப்பதற்கு காரணம் கஜக்கோல். கஜக்கோல் தான் காரணம். இந்த கஜம் அப்படின்ற இதை கண்டுபிடிச்சது தோடர்மால் தான் அமுல்படுத்துகிறாரு அப்படின்ற விவரங்கள்லாம் நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு இப்போ நீங்கள் பழைய பத்திரங்களெல்லாம் படிக்கும்போது என்ன ஏதுன்னு நம்ம பார்த்துக்கிட்டோன்னா ஓரளவுக்கு உங்களுக்கு புரிஞ்சிடும். இதுதான் முக்கியமானது. இதில் அப்படியே தச்சு முழம் அப்படின்வாங்க. கஜத்தை விட்டுருங்க, கஜம் மூணு அடி, தச்சு முழம் ரெண்டே முக்கால் அடி. அதான் நாம் அஞ்சரை அடி அப்படின்னா நம்மள பாதி எவ்வளோன்னு பாருங்களேன், ரெண்டே முக்கால். ஒரு மனுஷன் அஞ்சரை அடி அப்படின்னா இது இந்த கையிலேருந்து இந்த மார்புலேருந்து இது வரைக்கும் இது ஒரு கஜம், இது ஒரு தச்சு முழம், இது ஒரு முழம், இது ஒரு முழம், இது தச்சு முழம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதன்படி தான் நம்ம மரங்களெல்லாம் அளக்குறாங்க. அந்த அதுக்கு ஒரு கோல் இருக்குது. அப்போ அந்த அளவுப்படி கூட வீட்டை அளப்பாங்க. அது தச்சு முழம் இத்தனை நீளம் இத்தனை அகலம் அப்படின்னு சொல்லுவாங்க. பழைய பத்திரங்களில் நீங்கள் பார்க்கலாம். தச்சு முழம்னா என்னன்னு பார்க்கலாம். ஆக குழி தனியாக பார்த்துட்டோம். இப்போ தச்சு முளை குழி ரெண்டே முக்கா ரெண்டே முக்கா, அது ஒரு பரப்பு வரும். சரிங்களா? சொல்ல வருது மூ அதாவது ஒம்பது சதுரடிக்கு கீழே வரும். ஒம்பது சதுரடிக்கு கீழே உங்கள் ஊரில் சொன்னாங்கன்னா சரி ரைட்டு, அப்போ அது வந்து தச்சு முளை குழியாக இருக்கும். இன்றைக்கும் சில ஊரில் வாசு குழி ஒம்பது சதுரடிக்கு கீழே தான் இருக்குது.
அப்படின்னா இதுவாக தான் இருக்கணும், தச்சுமுளை குழியாக இருக்கணும் அப்படின்றத நீங்கள் புரிஞ்சிக்கலாம். இது சம்பந்தமாக உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகங்கள் தெளிவாக இருந்தால் நான் வந்து நிறைய புத் இது சம்பந்தப்பட்ட புத்தகம் எழுதி கொண்டிருக்கின்றேன். விரைவில் அது வெளிவரும். நிச்சயம் நீங்களும் வாங்கி பயன்படுத்தி சொல்லுங்கள். சொத்து சம்பந்தப்பட்ட சிக்கல்கள், பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் ஆலோசனைகள் கொடுப்பதற்கு, சொத்து விஷயங்களில் ஏதாவது தேவைகள் சேவைகள் செய்வதற்கு, மாதத்தவணைகளில் நிலங்களை விற்பதற்கு, மனைகளை விற்பதற்கு, முதலீடு செய்வதற்கு உங்களுக்கு வழிகாட்டுதலாக, துணைகோளாக எப்பொழுதும் நானும் எனது குழுவினர்களும் இருக்கிறோம். நிலம் உங்கள் எதிர்காலம் மக்கள் நல அறக்கட்டளை என்று மக்கள் டெலிகிராம் குழு ஒன்று இருக்கிறது. அதன் மூலம் உங்களுடைய சந்தேகங்களை, கேள்விகளை நாங்கள் தீர்த்து கொண்டு எங்களுடைய எனது குழுவினர்களும் தீர்த்து கொண்டு இருக்கின்றார்கள். இப்படி பல்வேறு விதமான நிலம் சம்பந்தப்பட்ட சேவைகள் தொடர்ந்து நாங்கள் செய்து கொண்டிருக்கின்றோம். நிலத்தின் பயன்கள் அனைவருக்கும் போய் சேர வேண்டும் என்ற லட்சிய பயணத்தில் Paranjothi Pandian. சொத்துக்கள் சேரட்டும், ஐஸ்வர்யம் பெருகட்டும். நன்றி, வணக்கம்.